ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அண்ணனோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்காங்க. 7 நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்லேருந்து நாங்கள் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறோம். அதான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ சாப்பாடெலாம் ரெடி ஆகிட்டுருக்கு. என்னென்ன சாப்பாடு செய்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ வந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன சாப்பாடுனா லெமன் சாதம், புளி சாதம், கேசரி. அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் செஞ்சதுக்கப்புறம் நலுங்கு வைக்கிறது பார்த்தீங்கன்னா பழங்க, ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த தட்டு வைப்பாங்களே நலுங்கு தட்டு, அது இதெல்லாம் வாங்கிக்கிட்டு தான் நாங்கள் இன்றைக்கி சாப்பாடு செஞ்சு போகிறோம். இப்போ சாப்பாடுலாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. சரி, புளி சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரசம் வந்து தாளிச்சு ஊற்றியாச்சு.
இது எடுத்தேன்.
நல்லா கொதிஞ்சு வந்து திக்காகணும். அது வரைக்கும் நல்லா கொதிஞ்சு வரட்டும். இப்போ வந்து சாப்பாடுலாம் செஞ்சாச்சு. என்னென்ன சாப்பாடுன்னு காட்டுறேன் பாருங்க. இது வந்து புளி சாதம், இது லெமன் சாதம்,
லெமன் சாதம் நல்லா இருக்கு.
இது கேசரி, அப்புறம் இது வந்து பழங்கள், பூ, வெத்தலை சுவை. இப்போ வேப்பலை கட்டு எல்லாருக்குமே குடும்பத்துக்கே கட்டு.
எதுக்கு வேப்பிலை கட்டணுமா? எதுக்கு?
சாப்பாட்டுலேயே வேப்பலை கட்டிக்கிட்டு போவாங்க.
ஆ ஓ, அந்த மாசமாக சொல்லிட்டு போனால் வேப்ப கட்டி விடணுமா?
நம்மளும் வந்து ஆமாம், எல்லாத்துலேயும் வேப்பலை வச்சுக்கணும்.
நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தா நான் பார்த்ததே இல்லையே.
இல்லை இல்லை, இருக்கும், இருந்துச்சு எல்லாரும் கொண்டு.
இந்த பக்கத்தான் நல்லா இருக்கான்ட்டு ஏன்னா நோண்டிக்கிட்டு கொஞ்சம் திங்க மாட்டேன்.
ஆ பழமா இல்லையா
நான் ஓரமாக கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பிரியா? அமுக்கி பார்த்து வாங்க பிரியா. பழம் அவ்வளோ பழம் இல்லை பிரியா. அது செங்கா பிரியா.
பழம் தான் அது. நான் மேலே உள்ளதை கட் பண்றேன். நான் கட் பண்ணி கொடுத்தேன்னா ஃபுல்லாவே நான் கட் பண்ணி முழு பழம் அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்துருச்சு. அதனால நாங்கள் எல்லாத்தையும் வந்து ஆட்டோவில் வந்து ஏற்றிட்டு இருக்கோம். சாப்பாட்டெலாம் எடுத்து வச்சிட்ருக்கோம். எங்கள் ஊர் பஸ்ஸு VPN cross ஆகுது பாருங்க. சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம கிளம்ப வேண்டியதான். ஏன்ப்பா அவ்வளோதான், வா போ.
அதில் மூணு போதுமா, மூடிடுங்க. சூடாட்டப்பா தோசை.
என்னடா ஜர்க்கு மக்கள
வளையல் போடுறது ஒரு வேலை. அதெல்லாம்
யாருக்கும் போட
பால் குடிக்கிறது யாருமே
டயத்தை பாருங்க, டக்குன்னு
டைமே நல்ல டைமே கிடையாது. வளையல் போட்டால் எந்த டயத்துக்கும் வேலையே கிடையாது. இங்கே என்ன வந்தாலும் ஜெயிச்சு போட்டு.
குடிச்சாங்க. பரவாயில்ல.
அது தூரத்தை கொண்டே
ஆ.
அப்படியே அள்ளி போட்டு வீட்டில் அள்ளி போட்டு என்னன்னு சொல்றத பாருங்க அவங்க.
இன்னைக்கு தான் பார்க்குறாங்க.
மூஞ்ச பார்க்க கூடாதுன்னு கண்ணாடி மாட்டிக்கிறாரு பாருங்க, கண்ணாடி போட்டுட்டு.
வளையல் போடுறவன் ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து வளையல் வாங்குறாங்க.
ஏங்க, இன்னைக்கு திடீர்னு எடுத்த முடிவுங்க அது. இல்லைன்னா என்ன அந்த பொண்ணு வரணும் நைட்டு சொல்லியிருக்கோப்பா, திடீர்னு
எதுவும் பண்ணாதம்மா.
இல்லைன்னா 3 நாளைக்கு முன்னாடி சொல்ல மாட்டாங்களா? இப்படிதான் செய்வாங்களா? கொஞ்சம் கூட உடம்பு சரி இப்படி செஞ்சவங்க செய்வாங்கல்ல. 3 நாளைக்கு முன்னாடி
வளையல் என்ன போய் ஆர்டர் பண்ணி வாங்க போறீங்களா? அன்னைக்கு என்ன வாங்கிட்டு வருவீங்களா?
நாளைக்கு பொண்ணு, நாளைக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு இன்னைக்கே பொண்ணு பார்த்துட்டு இல்லையா?
அது பொண்ணு வேற, வளையல் தான்
இன்னைக்கு நைட்டே கல்யாணம் பண்ணி. குடு, குடு, போதுமா.
எங்க சுமதி?
சந்தனம் எப்படி? என்ன விட்டு சந்தனம் வைக்கணும். அதை கட்டப்படி.
பிரியா, உதவுங்க பிரியா.
டப்பா டப்பா.
செஞ்சுட்டு வந்துட்டாங்க.
இங்கே வளகாப்பு டப்பா கொடுப்பாங்கல்ல, அதுக்கு தான் இங்கே அதிகம் போட்டி போட்டு போவோம். நாங்கள் ரெண்டு டப்பா வாங்கிட்டோம், அம்மா ஒன்று, நான் ஒன்று.
கூட்டம் கம்மி தானே, அதனால தான். கூட்டம் கம்மி தானே.
அம்மா, அம்மாச்சிட்ட கொடு.